கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை சுண்டலில் வீட்டுப் பெண்ணை இடித்து நிறுத்தாமல் சென்ற வாகனத்தை பொதுமக்களின் உதவியுடன் சித்ராபுரத்தில் காவல்துறையினர் பிடித்தனர். வாகன ஓட்டி உட்பட உள்ளவர்களைத்தான் காவல்துறையினர் கைது செய்தனர்.
சனிக்கிழமை மாலை நேரம்தான் நான்கு மணிக்கு தோண்டிமலையில் ஏலத்தோட்டத்தில் வேலை செய்து வீட்டிற்கு வருவதற்கிடையில் தான் சுண்டல் பகுதியைச் சேர்ந்த விஜயாவை குற்றவாளி ஓட்டி வந்த ஆடம்பர வாகனம் இடித்தது. பலத்த காயமடைந்த விஜயா அந்த இடத்திலே மரணமடைந்தார். சம்பவத்திற்கு பின்பு சிசிடிவி கேமராக்களில் கிடைத்த புகைப்படத்தின் அடிப்படையில் தான் காவல்துறையினர் வாகனத்தை கண்டுபிடித்தது. இந்த வாகனத்தின் புகைப்படம் உட்பட உள்ள விவரங்கள் காவல்துறையினர் வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு கொடுத்தனர். கடந்த தினம் காலை சித்ராபுரத்தில் தனியார் ரிசோர்ட்டுக்கு அருகில் தான் பொதுமக்கள் சிலர் இந்த வாகனத்தை பார்த்ததை தொடர்ந்து காவல்துறைக்கு விவரம் அறிவித்தனர். சாந்தன்பாறை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து வாகனத்தை கஸ்டடியில் எடுத்து வாகனம் ஓட்டி சென்ற பீப்லா பானார்ஜியை கைது செய்தனர். விபத்தை தொடர்ந்து வாகனத்தின் முன்பகுதியில் சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. அஞ்சு பேர் தான் இந்த வாகனத்தில் பயணம் செய்து பெங்களூரிலிருந்து மூணாருக்கு சுற்றுலாவிற்காக வந்த சங்கம் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். விஜயாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்பு நல்லடக்கம் செய்யப்பட்டது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.